YouTube channel.
Channel. So eleventh Tamil எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஸோ eleventh தமிழில் எப்படி நம்ம ஈஸியாக மார்க் வாங்கலாம், ஸ்கோர் சென்டம் ஸ்டடி பிளான் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸோட சேர்த்து இந்த லைவ்ல நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் லைவ். எந்த அளவுக்கு பண்ணுறேன்னு எனக்கே தெரியல, குத்து மதிப்பாக ஏதோ பண்ணிட்டு இருக்கேன். பட் கண்டென்ட் வந்து வெரி இம்பார்ட்டன்ட், ஓகேவா? So study plan ninety out of ninety வாங்கலாம், ஈஸியாக வாங்கலாம். நீங்கள் வெறும் கொஸ்டின் ஆன்சர்ஸ் மட்டும் டார்கெட் பண்ணீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூஸு மனப்பாடம் படிங்க. சூஸ் வந்து ஃபோர்டீன் மார்க்ஸு. சூஸ் வந்து புக் இன்டீரியரும் பாருங்க, புக் இன்டீரியர் ஃபோர் மார்க்ஸ் கிட்ட வந்துடும். புக் பேக் வந்து தரவாக படிங்க, எயிட்லேருந்து டென் மார்க்ஸ் கிட்ட ஈஸியாக வாங்கிடலாம். So choose plus book back plus interior fourteen marks. Next பார்த்தீங்கன்னா மனப்பாடம் ஆறு மார்க்கு. மனப்பாடம் நல்லா தரவு பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ மனப்பாடம்லேயே இம்பார்ட்டன்ட் மனப்பாடம்னு பார்த்தீங்கன்னா ஏழு தொடக்கி சிற்றூரும் உண்டால் அம்ம அம்ம வழி தோழி. ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் மனப்பாடம். வீக் ஸ்டூடெண்ட் இந்த இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்தா கூட போதும். பட் நல்லா சென்டர் வேணுன்றவங்க எல்லாத்தையும் படிங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதி பார்த்துக்கோங்க. திருக்குறளும் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வேர்ட் லாஸ்ட் வேர்ட் வச்சு எழுதி பார்த்துக்கோங்க. டூ மார்க்ஸ் ஈஸியாக வந்து வாங்கிடலாம். ஸோ இதான் வந்து ஸ்டெப் ஒன். சூஸும் மனப்பாடம் பயிலும் நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் செக்ஷன் இதுதான், twelve mark section. So twelve மார்க்குக்கு நீங்கள் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணி ஸ்டார்ட் பண்ணுங்க. அணி ஈஸியாக இருக்கும், ரெண்டு கேட்பாங்க, ரெண்டுத்துலேருந்து ஒன்று எழுதணும். ஸோ ஓமை அணி, வேற்றுமை அணி, சொல் பொருள் பின்வருதல் அணி, உருவக அணி, இளையத்தாக ஓமை அணி. ஸோ இந்த அணி தான் வந்து இம்பார்ட்டன்ட் அணி. ஈஸியாக நாலு மார்க் அணியில் வாங்கிடலாம். அணி எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அணி கேட்பாங்க. ஒன்று அணியோட பேர் கொடுத்துட்டு நீங்கள் என்ன அணி எழு நீங்கள் அணி எழுதணும். பட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், திருக்குறள் அவங்களே கொடுத்துடுவாங்க, அது நம்ம அணி எழுதணும். ஸோ நீங்கள் வந்து எந்த அணிக்கு திருக்குறள் கொடுத்துட்டு அதை எழுத சொல்கிறாங்க அதை அட்டன் பண்ணுங்க. ஏன்னா திருக்குறளில் மிஸ்டேக் பண்ண மாட்டோம் நம்ம. ஸோ அதனால நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு அணியில் எதுக்கு திருக்குறள் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதுங்க, மிஸ்டேக் வராது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பண்ண மாட்டீங்க. நயம் பாராட்டுக எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். செப்பரேட்டாக நயம் பாராட்டுக வீடியோ ஒன்று போடுறேன். அதோட ஃபார்மேட் எப்படி இருக்கணும், எல்லாத்துக்கும் என்ன அணி வரணும், என்ன சுவை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நயம்க்கு செப்பரேட் வீடியோ பார்க்கலாம். ஓகே, நாலு மார்க் இது ஈஸியாக வாங்கிக்கலாம். டிரான்ஸ்லேஷன் சென்டென்ஸ் சென்டென்ஸாக இருக்கும், பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்கும் பார்க்காதீங்க. எதெல்லாம் சென்டென்ஸ் சென்டென்ஸாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ அப்படி பார்த்தா ஈஸியாக வந்து டிரான்ஸ்லேஷனுக்கு வந்து மார்க் வாங்கிடலாம். ஏதோ ஒன்று ரெண்டு லெசன்லாம் அப்படி இருக்குது, சென்டென்ஸ் சென்டென்ஸாக. ஓகே, நெக்ஸ்ட் பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு நிறைவு செய்க. இதுவும் வந்து சாப்டர் ஃபோர் நினைக்கிறேன், எக்ஸாக்டாக இந்த சாப்டர்னு தெரில, பட் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நாலு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு தான் அட்டன் பண்ணணும். ஏதாவது மூணு உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மூணு வந்து அட்டன் பண்ணுங்க. என்னெல்லாம் பார்க்கணும்? அணி இம்பார்ட்டன்ட் அணி பார்த்துக்கோங்க, நயம் பாராட்டுக எல்லா லெசனும் ரொம்பவே ஈஸி. ஃபார்மேட் நான் செப்பரேட் வீடியோவில் போடுறேன். டிரான்ஸ்லேஷன் எல்லா லெசன்லையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு நிறைவு செய்க, ஃபோர்த்து சாப்டர் நினைக்கிறேன், பட் எக்ஸாக்டாக எனக்கு வந்து தெரியல. இதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமர் வந்து very important. So first choose மனப்பாடம் பார்த்தோம், அதுக்கெல்லாம் எவ்வளோ மார்க்னு திரும்ப பார்த்துடலாம். ஸோ சூஸு மனப்பாடம் ப்ளஸ் இன்டர்னல் தேர்ட்டி மார்க்ஸ் இதுக்கே உங்களுக்கு வந்துடுச்சு. நெக்ஸ்ட் டுவெல் மார்க்ஸ் செக்ஷன் அதோடு இது சேர்த்தா forty two marks. Next grammar வந்து வெரி இம்பார்ட்டன்ட். தமிழுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் லாஸ்ட் தான், அதுக்கு முன்னாடி கிராமர் பார்த்துக்கோங்க, ஈஸியாக மார்க் வாங்கலாம். வீக் ஸ்டூடெண்ட்லாம் இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாஸ் ஆகிடுங்க. Seven two sir fourteen marks. So கிராமரில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை சொற்கள், பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு, தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக, சொல்லை பிரித்தும் சேர்த்தும். இதுல கன்ஃபார்மா எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்துடும் பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, மூணு வந்து கன்ஃபார்ம். இலக்கண குறிப்பு டவுட்டு வருமா வராதான்ட்டு டவுட்டு. மீதி அந்த மயமொழி சொற்கள்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ கிராமருக்கு நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், நம்ம சேனல் பிளேலிஸ்டில் போங்க, நைட் டைம் கிராமர்லாம் பாருங்கள், ஈஸியாக வந்து ஃபோர்டீன் மார்க்ஸ் வாங்கிடலாம். ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி கிராமர் இன்னும் கண்டினியூ ஆகுது. என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள், மயமொழி சொற்கள் வெரி இம்பார்ட்டன்ட். மயமொழி சொற்கள் கன்ஃபார்மாக கேட்பாங்க. வல்லினமை இட்டும் நீக்கியும், விடுபட்ட இடத்தில் அடுத்து வர வேண்டிய சொற்கள், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக, தொடர் மாற்றம், விடைக்கேற்ற வினா, இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா ஈஸியாக ஃபோர்டீன் மார்க்ஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிராமர் பார்ட் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நைட் டைம் போயிட்டு அது எல்லாத்தையும் பாருங்கள், ஈஸியாக ஃபோர்டீன் மார்க்ஸ் வாங்கிடலாம்.
ஸோ கிராமர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து கொஸ்டின் கேட்பாங்க. என்ன கொஸ்டின் கேட்பாங்க? அடிக்கடி கேட்ட கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உயிரீறு மெய்யீறு விளக்குக, வெரி இம்பார்ட்டன்ட். கலை சொல்லாக்கம், பொருள் தருக. இந்த ரெண்டு படிச்சீங்கனாலே போதும், ஒரு question ninety nine point nine percent வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த கிராமர் சொன்னல செவன் கொஸ்டின்ஸ் எழுதணும். அதுக்கு ஒன்று நீங்கள் இதெல்லாம் கூட எழுதிடலாம். இல்லை லாஸ்ட்டாக வந்து கொஸ்டின் ஆன்சரும் கேட்பாங்க. அது இந்த ரெண்டு கொஸ்டின் ஏதாவது ஒன்று டெஃபினட்டாக வந்துருக்கு. லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் நம்ம இதான் கொடுத்துருக்கோம், இதுலேருந்து வந்திருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் முடிச்சாதான் நீங்கள் வந்து ஃபைனலாக தான் வந்து கொஸ்டின் ஆன்சர் டூ மார்க்ஸ் வந்து டென் மார்க்ஸ், ஃபோர் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் மார்க்ஸ், நெடுவினா வந்து எயிட்டீன் மார்க்ஸ். ஸோ நெடுவினா எப்படி எழுதணும் அதோட ஃபார்மேட்டும் செப்பரேட்டாக சொல்கிறேன். ஃபோர் மார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக எழுதிக்கலாம். செய்யுள்ள பார்த்தீங்கன்னா இடம் சுற்றி பொருள் விளக்கம் தருக அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. நாலு கொஸ்டின் நாலு கொஸ்டின் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா நாலு கொஸ்டின் இருக்குது. நாலு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வரும், இடம் சுற்றி பொருள் விளக்கம் தருக அப்படின்ட்டு. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் லைக் பண்ணுறேன், அதில் பார்த்துக்கலாம். ஸோ இதான் ஸ்டடி பிளான் சென்டம்க்கு. இதெல்லாம் படிங்க, ஈஸியாக வந்து மார்க் வாங்கிடலாம். திரும்ப ஃபர்ஸ்ட்னு சொல்லிடுறேன். ஸோ சூஸ் மனப்பாடம் ஃபோர்டீன் மார்க்ஸ், ஓகேவா? ஃபோர்டீன் சாரி சூஸ் வந்து ஃபோர்டீன் மார்க்ஸ், மனப்பாடம் சிக்ஸ் மார்க்ஸ், டுவெண்ட்டி, இன்டர்னலோடு சேர்த்து தேர்ட்டி மார்க்ஸ். நெக்ஸ்ட் வந்து any three very important section, twelve mark section, அணி, நயம், அழகு, டிரான்ஸ்லேஷன், பழமொழி, இதே ஆர்டரில் படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா grammar fourteen marks, grammar video போட்டுருக்கோம், போய் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக தான் வந்து question answers. Question answers important question answers நான் செப்பரேட் வீடியோ போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக சென்டம் வாங்கிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம வெப்சைட் போட்டிருக்கோம், அதுலேயும் அவைலபிளாக இருக்குது, அதுலேயே போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங். நீ இதில் கரெக்டாக தான் போகுது. இல்லை எப்பயும் கொஞ்சம் லேக் இருக்குது, கட் பண்ணிட்டியா?